DAN Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிபோக்கன் செய்கிறவன். உலக பிரசித்தி பெற்ற வரலாற்று சிறப்பு மிகுந்த முல்லைத்தீவில் காணப்படுகின்ற வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தில் அணைக்கிறேன். அதுவும் வந்து வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தின் பொங்கல் உற்சவத்தை வந்திருக்கிறேன். இந்த பொங்கல் உற்சவத்தில் உங்களை சந்திக்கிறது நிகழ்ச்சியை வழிபோக்க நான் உங்களுக்கு காண்பிக்கிறதுக்கு நான் ஒரு அருள் பெற்றதாக தான் எண்ணுகின்றேன். ஏன்னா இந்த ஆலயத்தின் அதிசயங்கள் சிறப்புகள் அனைவருமே அறிந்த விடயங்கள்லாம். இந்த நிகழ்ச்சியில் வந்து நான் பொங்கல் உற்சவத்தை காண்பிக்கிற மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தின் வரலாறு, பூஜை நேரங்கள் அனைத்தையுமே உங்களுக்கு நான் தருவேன். உங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த விடயங்களை வந்து நீங்கள் பார்க்குற மட்டும் இல்லை, உங்களோட வெளிநாட்டு உறவுகளோ சரி, இல்லை உங்களோட உறவுகளோ சரி காண்பிக்கணும் என்றால் எங்களோட யூடியூப் தளத்திலேயும் பேஸ்புக் தளத்திலேயும் வந்து DAN Tamil Oli என்னும் பேரில் எங்களோட இருக்க அந்த தளங்கள் அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். வழிபோக்கன் என்ற பேரில் காணப்படும். நீங்கள் அதில் பார்த்து அனுப்பி கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சி எனக்கு மிகவும் சந்தோஷமான நிகழ்ச்சி அமையுது. மிக பெருமையாக நான் நினைக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம் உங்களோட பார்வையாளருக்கு.
நான் திரு முருகேசு பூவதாசன், வற்றாப்பளையைச் சேர்ந்த நான். அம்மாவும் அப்பாரும் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள், வன்னியைச் சேர்ந்தவர்கள். நான் இந்த வன்னியிலேயே படித்து 1962ஆம் ஆண்டு எனது 20 வயதிலே ஆசிரியர் நியமனம் பெற்றேன். அதன் பிறகு அதிபராக 30 வருடம் வரையிலே சேவை செய்திருக்கின்றேன். சேவை செய்து 1999ஆம் ஆண்டு ஜூலை மாதம் எனது சுய விருப்பின் பேரில் ஓய்வு பெற வயதுக்கு பார்க்க 3 வயது முன்னுக்கு ஓய்வு பெற்றேன். அதே நேரத்தில் நான் படிக்கிற காலத்திலேயும் படித்து முடிந்து ஆசிரியராக வந்த காலத்திலேயும் இப்போ இற்ற வரையும் 83 வயது வரை 82 வயது வரையும் இந்த கோயிலோடு தொடர்பாக இருந்திருக்கின்றேன். அதன்படி 1962 செயலாளராக 1999 வரையும், பிறகு 2000 2024 வரையும் தலைவராகவும் இருந்திருக்கின்றேன்.
உங்களிடம்தான் நான் பெற வேண்டிய தகவலை பெறலாம் நினைக்கின்றேன். இந்த ஆலயத்தின் வரலாறு ஒரு குறுகிய நேரத்துக்குள்ள எங்கள்கிட்ட பார்வையாளருக்காக.
ஆலயத்தின் வரலாறு என்ன தம்பி, இது சரியாக எழுத்து ரூபத்திலே ஒன்றும் இல்லை, தெரியாது. ஆனால் அது சம்பந்தமான பல இலக்கியங்கள் இருக்கின்றன. அவை மூலமாகவும் செவிவழி செய்தி மூலமாகவும் இந்த ஆலய நடைமுறைகளும் ஆலய வழிபாடு நடைபெற்று வருகின்றது. ஆதி காலத்தில் மாடு மேய்த்து கட்டுகின்ற இந்த பிரதேசத்தில் எனக்கு தெரியும், நானும் எருமைப்பால் கறக்கிறதுக்கு எங்களுடைய மாடுகளில் வந்திருக்கிறேன். அந்த பால் இறக்க கண்டு கட்டுறதுக்கு பின்னேரத்தில் பிள்ளைகள் வாரது, காலை மேலே பால் இறக்கிற பின்னேரத்தில் வந்த பிள்ளைகளுக்கு முன்னாலே ஒரு வயோதிப பெண் உருவத்தோடு ஒரு கிழவி வந்தது. அவ வந்து தான் பிறகு வந்த பிள்ளைகளோட பால் பொக்க பொங்கு கொண்டும் இருண்டு போச்சுது, படைக்க அல்லது செய்ய முடியாமல் இருக்கின்றது என்று சொல்ல இதில் நந்தி கடலில் தண்ணி அள்ளி இதில் ஏற்றுக்கொண்டு அப்போ அந்த பிள்ளைகள் போய் பால் இறக்கலாம் முட்டி என்று சொல்கிறோம், கலையாமல் அல்லது முட்டி என்று சொல்கிறது. அந்த கலையத்தை தண்ணியை கொண்டு வந்து அவ சொன்னவன் படி எரிக்க திரியை போட்டு எரிக்க எரிஞ்சுது. இப்போ அந்த வெளிச்சத்தில் இருக்க அவைகள் அதிகப்பட்டால் மானிங்களார் அப்படின்னு அவ படையங்கோ எல்லாம் செய்து போட்டு புக்கையை சாப்பிடாமல் நான் புறப்பட போகிறேன், நீங்கள் சாப்பிட்டு போங்கோ, இந்த நாளில் என்ன நினைச்சு வழிபட்டால் நாங்கள் உங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்வேன் என்று இந்த வருஷம் வருஷம் இந்த தினத்தில் ஆலயத்தில் நீங்கள் வழிபாடு பொங்கல் வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லி போட்டு போனோம். அந்த பொங்கல் வழிபாடு ஒரு திங்கட்கிழமையும் விசாகத்தை அண்டிய தினமாயும் இருக்க வேணும். அப்படித்தான் இப்போ இருக்கிறோம். என்னோட திங்கள் தமிழ் நான் பார்த்த அளவில் இந்த திங்கட்கிழமை விசேஷம், செவ்வாய்க்கிழமை அப்படி இப்படி அம்மன் கோயில் கண்டு மற்ற இடங்களில் சொன்னாலும் இந்த திங்கட்கிழமை இந்த ஆலயத்தில் இந்த பிரதேசத்தில் திங்கள் கத்தோலிக்காரர்கள் கூட மாமிசம் சாப்பிட்றது இல்லை, பச்சை மாமிசம் சாப்பிட்றது இல்லை. அந்த அளவுக்கு பழகிட்டது இந்த பக்கம். ஏனென்றால் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் தான் எங்களோட சிலம்பு கூறல் என்ற காவியத்தில் வரலாறு சொல்லப்படுது. மதுரையின் மிக முக்கியமான விஷயம் திங்கட்கிழமை மிக முக்கியமான விரதம் என்று சொல்லப்படுது. அந்த மதுரை வரலாற்றில் எத்தனையோ நாள் எத்தனையோ விரதம் பிடிச்சவருக்கு சமனான இது ஒரு திங்கள் வழிபாடு என்று சொல்லப்படுது. அதிலிருந்து தான் நான் நினைக்கிறேன் மதுரையை அடிப்படையாக கொண்டு திங்கள் வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்குது. அந்த வகையில் எங்களுக்கு தெரியத்தக்க நான் நினைச்சேன் 60 58 ஆமாண்டு வரையில் ஒரு நேர பூஜை திங்கட்கிழமை தான் நடக்கிறது. அது முடியளவிலேருந்து ஐயா வந்து சேர்றது. அப்போ இது ஆரம்பத்தில் கிளவி வந்து சொன்னதன் பிறகு இந்த ஒரு மரக்குத்தி படவாளன்னு சொல்கிறது, கலப்பைக்கு இருக்கிற படவாள் வேப்பம் படவாள் விசேஷம். இப்போ வேப்பம் படவாளில் தான் வந்து அவள் இருந்த அந்த வேப்பம் படவாள் அவ போவ தலைச்ச வந்து மரமானன்ட்டு தான் எங்களுடைய தந்தையாராக்களுக்கு இன்றைக்கு 100 வயதுக்கு மூத்த ஆக்களுக்கு அந்த வேப்பம் மரம்ன்றது தெரியும், எங்களுக்கு தெரியாது. அந்த வேப்ப மரத்தை சுற்றி தான் கோயில் மூலத்தானம் அவரத்தில் தான் இருக்குது. அந்த அதுக்கு தான் பூஜை நடந்து வந்தது. அது கிராமிய வழிபாட்டின்படி இந்த கண்ட மாடு மேய்த்த இந்த கமக்கார பிள்ளைகள் தான், கமக்கார பரம்பரையை சேர்ந்தாக்கள்லாம் அந்த பூஜையை செய்து கொண்டு வந்திருக்கிறோம். வர வர இந்த புதுமையும் அற்புதங்களும் கூட கூட இருந்திருக்கு. அதனால் வாரசனத்தின் தொகை கூட. அப்போ இவைகளால் சரி வர இவைகள் அறிவற்ற இருக்கிற அந்த காலத்துக்கு காலம் வித்தியாசத்தோடு செய்யணும். அதுக்காக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் போக்குவரத்துக்கு ஒரு பாதையாக பிரதான பாதையாக இருந்திருக்கு. தென்னமாறு பாதையில் ஐயர் மேலே இருந்திருக்கு அந்த கோயிலில். அங்கேருந்து கூட்டி கொண்டு வந்த ஐயரை கூட்டி கொண்டு வந்து ஐயர் மேலே பூஜை வைக்க விட்டு இவையால் இந்த பொங்கல் விஷயத்தையும் மற்ற மேற்பார்வையரையும் செய்ததை ஒழிய பிறகு அந்த ஐயரை கூட்டி கொண்டு வந்த பிறகு ஐயர் மேலே தான் பூஜை செய்து கொண்டு வந்தது. வெள்ளக்காரர் இங்கே வந்து சமயம் பரப்பின விஷயம் தெரியும். கோயிலை இடித்ததும் கோயில் சொத்துக்களை எடுத்ததும் என்றதுகள் வரலாறுகளில் சொல்லப்படுது. ஆனால் எங்களுக்கு சிரிப்பாக கிடக்கிறது. நான் லண்டனுக்கு 2-3 பேரை போயிருக்கிறேன். கத்தோலிக்க கோயில் எல்லாம் சைவ கோயிலாக இருக்குது. கத்தோலிக்க கோயிலுக்கு வணக்கத்துக்கு போகிற ஆக்களில் விற்று போட்டாங்க. விற்கிற கோயிலை அது சைவ கோயிலாக இருக்கிறத நினைச்சு நான் எனக்குள்ளே நினைச்சுக்கிறேன். ஏழைத்தன்மையாயும் அறியாமையாயும் இருக்கிற இடத்துல வந்து ஆக்கிரமித்து சமயத்தை மாற்றின ஆக்கள் இப்போ அப்படி அபிவிருத்தி அடைந்த ஆக்களே கோயிலை விற்று சைவ கோயில்களாக இருக்குது. அப்போ எங்கள்கிட்ட வழிபாட்டு முறை ஆறாலையும் பரப்பவோ தள்ளி பிடிக்கவோ இல்லை, தானாக வளரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை என்பதை நாங்கள் பெருமையோடு கூறிக்கொள்ளலாம். அப்போ இங்கேயும் எல்லா கோயில்களையும் இடிச்சு இடித்து சமயம் பரப்பின பரங்கிய துறையாண்டு சொல்லுவோம். அவர் உள்ளாந்தரோ போத்துக்கேர் ஒன்று தெரியல. 1505 போத்துக்கேர் வந்தது, 1600 உள்ளாந்தர் வந்தது. இதில் வந்திருக்கிறார் துறை என்றவர் இந்த வற்றாப்பளை கோயில் வர பூஜாரியாக இருந்திருக்கிறார். பூஜாரியார் தான் அப்போ பூஜை, ஐயர் பூஜை இல்லை, ஐயர் பூஜைக்கு காலத்துக்கு முதல் பூஜாரியார் இருந்திருக்கார். பூஜாரியார் தள்ளி போட்டு கோயிலை அடிக்க போகிறோம்னு சொல்ல அவர் கையை எடுத்து கும்பிட்டு கோயில் அடிக்காங்க. அது புதுமை உள்ள அம்மன், நீங்கள் விட்டுட்டு போங்கன்னு சொல்லி அவருக்கு இடிக்க மனம் வரையில, இடியாம விடவும் மனம் வரையில சொல்லி போட்டு போனால் வார கிழமை வருவான், புதுமை காட்டணும் இல்லாட்டினா இடிப்பேன். அப்போ சரியாண்டு அந்த ஆள் இருந்து நித்திர கொள்ளாமல் இரவு படுக்க கனவு கண்டால் நீ உன் பிரம்பண்டு அந்த பூஜாரியார் பிரம்பெடுத்து தான் இந்த பொங்கல் இது பாவிக்கிறது. அந்த பிரம்பப்பம் இருந்த மாதிரி அந்த பிரம்பால் நீ ஸ்நானம் பண்ணி கோயிலில் வழிபாட்டு நீ ஒன்றும் பயப்படாத, இந்த பனிச்ச மரத்தில் வந்து அடி பிரம்பாலே உண்டு. அப்போ அவர் அடுத்த கிழமை அவர் வந்தால் வந்த உடனே அவர் போய் ஸ்நானம் பண்ணி போட்டு வந்து பிரம்பால மரத்தை தட்ட மரம் ஆடி ஆடி இந்த காயலை உங்களுக்கு தெரியும் மாதிரியா மங்குஸ்தான் காய் போல பெரியது, சரியான பயிரமான காய். அதால் எறிய தொடங்கிட்டது குதிரைக்கும் ஆளுக்கும். அப்போ அவர் தாங்க மாட்டாமல் குதிரை பாஞ்ச ரெக்கமெண்ட் சொல்கிறோம் இந்த நந்தி கடலுக்குள்ளால முல்லத்தீவு ஓடி போய் தப்பி புறையில அவர் நேர்த்தி கடனுக்கு மேலே மாலை கொடுத்தது ஒன்று சொல்லி அப்போ அதுதான் ஒரு வரலாற்று குறிப்பாக சொல்லலாம்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நந்தி கடலில் எடுக்கப்படுற நீர் வந்து விளக்கு எரியும் என்று சொல்லியிருந்தானே, அந்த விடயங்களை நீங்கள் நேராக பார்த்துருப்பீங்க. அந்த அதிசயத்தை பற்றி கொஞ்சம்.
நந்தி கடலில் விளக்கரிகிற ஏரியாத முதல் நந்தி கடல் வத்த தொடங்கிட்டு சில வேலை எங்களுக்கு தெரியாத பொங்கல் காலத்தில் வண்டிலையோ சைக்கிளையோ நாங்களும் அங்கால கரையே போகிறோம். இப்போ தண்ணி இல்லாத நேரம் என்னாண்டு நந்தி கடலில் தண்ணி எடுக்கிறேன்ட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்க பக்த ஞானி என்று சொல்கிறது ஒரு ஆள் இந்தியா ஒரு கண்ணகி அடியார் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறார். வந்து இங்கே கோயில் தரிசனத்துக்கு கண்டு வந்து இப்படி அவர் பூஜாரியார் இப்படி தண்ணி வத்த ஐயா நாங்கள் தண்ணி விளக்கச்சரிக்கை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்ல நீங்கள் கவலைப்படாதீங்கோ, நேராக போய் நேர கிழக்கில் உள்ள இடம் அதுதான் இப்போ சிலாபத்தையோ அல்லது கள்ளப்பாட்டை சேர்ந்தது தீர்த்தக்கரைன்னு சொல்கிறது. அந்த இடத்துல சரியாக நேர அதில் போய் எடுத்து கொண்டு வந்து எரிக்கிறது. எரிக்கக்குள்ளே விஷயம் என்னென்னா எரிச்சு இங்கே இதெல்லாம் காடாக கிடந்த தம்பி. இது என்ன தெரியத்தக்கதாக கரடி அங்கே இங்கே இருந்து அங்கால போனது தண்ணிக்கு வாரது. இங்கே இங்கே இந்த நந்திக்கடலில் இந்த பக்கம் நல்ல தண்ணி, இந்த நல்ல தண்ணி உனக்கு யானை வாரது, கரடி வாரது, புலி வாரது, அப்படியா பிரச்சனை இருந்தது. அப்போ இங்கே இரவில் 7-8 நாள்கிட்ட பொங்கல் செய்யலாது. அந்த பக்த ஞானி தான் அந்த முறையை சொன்னது. நீங்கள் 8-7 நாளைக்கு அங்கே கொண்டு விளக்கேறிங்க. அங்கே இருந்தால் அங்கே ஆக்கள் இங்கே ஆக்கள் எல்லாருக்கும் அங்கேயும் தொடர்பு. முள்ளியோட ராட்சியத்தை சேர்ந்தது, முள்ளியோட வன்னியனுக்கு கீழே இருந்தது. அப்போ அங்கே கோயில் பிள்ளையார் கோயிலில் காட்டு விநாயகர் கோயிலில் அம்மன் மண்டபத்தை வச்சு அந்த கோயிலில் வச்சு 7 நாள் எரித்து 7ஆம் நாள் இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு இங்கே விடியப்புறம் இங்கே கொண்டு வந்து திங்கட்கிழமை ஒரு நாள் தான் விழாவாக நடந்தது. இப்போ எல்லா வசதியும் இருந்தாலும் அந்த வளமையை மாற்றக்கூடாது தானே. அதே போல் இப்போவும் காட்டுமன்னார் கோயிலே அந்த அம்மன் மண்டபத்தில் விளக்கு எரித்து ஞாயிற்றுக்கிழமை மடப்பண்டம் முடிய வாரது.
அந்த நந்திக்கடலில் எடுக்கிற நீர்லேருந்து விளக்கெரியும் தானே?
ஓம்
ஒவ்வொரு வருஷமும் நடக்கும்.
ஒரு வருஷம் நடக்கிறது. அது என்னென்றால் அந்த முட்டி மாதிரியா நீங்கள் இப்போ பார்க்கலாம், படம் எடுக்கலாம். இதில் கடல் இல்லாத பத்தின காலத்தில் பெரிய கடலில் போய் தீர்த்தம் எடுக்கிற பழமும் வந்தது. வந்தாலும் இப்போ இயக்க காலத்தில் கடுமையான ஒரு வருஷத்தில் போகலாம் போச்சுது, முலத்தி போகலான்ட்டு. அப்போ நாங்கள் என்ன ரொம்ப கவலைப்பட்டு போட்டு நந்தி கடலில் தண்ணி நட்டது போய் எடுத்து போட்டு எரிச்சா எனக்கு சரியான கவலையாக இருந்தது. எரியாட்டா என்ன ஒன்று எரிஞ்சிட்டுது எரிஞ்சது. அப்போ அந்த வளமைக்கு இப்போவும் அங்கேருந்து தீர்த்த குளம் வந்தாலும் இங்கே ஒரு குடத்தில் தண்ணி எடுக்கிறாங்க.
ஓகே, ஒவ்வொரு வருடமும் அந்த நீர்லேருந்து எடுக்கப்படுறது விளக்கெரியும் என்ன?
தெரியும் ஒரு
அந்த அந்த மகிமையே கண்ணு கூட பார்த்துக்கிறீங்க.
அது எல்லாரும் பார்க்கலாம். இந்த டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் ரெண்டு வெளிநாட்டில் இருந்து வந்து இருக்கிற வெள்ளக்கார பொட்டிகள் அது எல்லாம் வந்து அந்த கோயிலே 7 நாள் பார்க்குறவ, 8 நாள் இங்கே வந்து பார்க்குறவ, மினிஸ்டர் மேர் அவைகள் எல்லாம் வந்திருக்கலாம். அதை விட அந்த அற்புதம் மிக கூட என்பது நாங்கள் ஒன்றுமில்லை. தானா இப்போ உதாரணமாய் இடம்பெயர்ந்து போட்டோம் செட்டி குளத்தில். செட்டி குளத்தில் போய் இந்த போராக்கள் வந்து பதிவு கொண்டு வற்றாப்பளை ஆக்கள் போக சிரித்து போட்டு சொன்னாங்க. வற்றாப்பளை எங்கே போகலாம், ரயில்வேன்னு சொல்லி ரயிலில் நீங்கள் போங்க. அப்போ நான் தற்செயலான மகன் லண்டனில் இருந்தவன் வந்து எங்களை கூட்டிக் கொண்டு விட்டான் என்றால் நாங்கள் சாகரமோ இருக்கிறோமோன்னு தெரியாமல் தானே இருந்தவன். டெலிஃபோன் பண்ணுறாங்க, வரட்டாம் பொங்கல் செய்யட்டாமன்ட்டு. பொங்கல் செய்யட்டாம என்றால் அங்கே இருக்கிறாமல் இருக்கு, பாம்பு வருதாம், ஆமை கொமான்ற மாதிரி நாங்கள் நேரம் கட்டுறாங்க போயிட்டு பாம்பு வருதான், நெருப்பு எரிகிற மாதிரி எரியுதாம், அங்கே நெருப்பு இல்லை, அப்படியான பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் வந்து பொங்கலை செய்யுங்கோன்ட்டு சொல்லி போட்டாங்க. இங்கே கோயில் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிச்சுன்னா நான் லண்டனில் மனைவி நான் போனேன், அவ விட்டுட்டு நான் வந்துட்டேன். வந்து நான் நினைக்கிறேன் கடைசி பங்கு திங்களுக்கு வந்து பூஜை செய்ய தொடங்கிட்டோம். பூஜை தான் அவங்களுக்கு வலுவில சந்தோஷம். அப்படி எல்லாம் கோயிலெல்லாம் கழுவி கழுவி தந்துட்டு விட்டுட்டு போயிட்டோம். விட்டு போய் தாமரை பூ எடுத்து பொங்கலுக்கு கொண்டு வந்து வெளியில் போட்டவன் ஆமிக்காரர் எல்லாரும். அப்படி வலு புதுமையாண்டு சொன்னால் போல மினிஸ்டர் மாதிரி அவர் எல்லாரும் இந்த கடுமையான பிரச்சனைகளுக்கு வர பெய்ஞ்சு.
இல்லை, உண்மையிலே ஒரு அதிசயம் தான் அந்த கோயில் அதிசயம் தானே. எனக்கு உண்மையே ஒரு உங்களை சந்தித்தது, உங்களுடைய தகவலை பெறக்கூடியது, எங்களை வழிப்போக்கன் பார்க்குற அனைவருக்கும் வந்து பிரியோசன தகவல் தான். உங்களை இங்கே சந்தித்ததெல்லாம் உங்களை தகவலையும் கொடுக்கணும். இதுவும் ஒரு அருள் மாய்த்தான்.
அது மட்டும் இல்லாமல் பல புதுமைகள் இருந்திருக்குது. நான் ஒன்று ஒன்றா சொல்ல ஒன்று ரெண்டாக சொல்கிறேன். உதாரணமாக குழந்தை கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முதல் நான் கவுண்டரில் இருக்கக்குள்ள ஒரு ஆள் ஒரு பிள்ளைய கொண்டு வந்து ஒரு பெரிய தங்க பவுன் நேற்றுக்கு தந்திரம் தட்சணியன். நாங்கள் டேன் தம்பி அண்டு அவருக்கு அழுக வந்துட்டு அப்படி சொன்னார். 10 வருஷத்துக்கு மேலே ஐயா எங்களுக்கு பிள்ளை இல்லை, எல்லா கோயிலுக்கும் போட்டோம், எல்லா டாக்டர்ஸ்டையும் போட்டோம். இங்கே வர ஐயர் சொன்னார், நீங்கள் இங்கே ஒரு நேர்த்தி வச்சுட்டு போங்கோண்டு. போன அதே மாதமே கருத்தரிச்சிட்டு பிள்ளை பிறந்துட்டு தான் கொண்டு வந்து பிள்ளைய மேலே காட்டினார். அப்படி அற்புதமாக இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த ஊருக்கும் யானை வாரது ஒவ்வொரு இந்த பனங்காய் சீசனுக்கும் யானை வார பனங்காய்க்காக இங்கே நல்ல வேளை நாங்கள் ஒரு தரம் குடியொழும்பி போனதும் ஆமிக்காரன் வந்து அங்கே சென்றுக்கு இருந்தார். இங்கே இது எங்களுக்கு கால் பண்ணி அந்த யானை வார பாதையை ப்ளாக் பண்ணி இருந்தபடியால் நாங்கள் தப்பிட்டோம். எங்களோட ஊரில் இருந்த தென்னங்கண்டு பனக்கண்டு எல்லாம் தப்பிடுது. மிக அதிர்ஷ்டம் அந்த அம்பாளாச்சின்ற புதுமையால் நாங்கள் வந்து குடியிருக்கிறோம் என்பதை நான் உறுதியாக நம்புகிறோம்.
நன்றி ஐயா. வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம் உங்களோட பார்வையாளருக்கு.
நான் வற்றாப்பளையில் பிறந்த தான். சண்முகேஸ்வரன் எனது அப்பா. அவர் இந்த பொங்கல் பணியை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தவர். அவர் செய்து முடித்து அவர் காலம் சென்றவுடன் நான் அதை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றேன். நான் இல்லாத காலத்திலேயும் எங்களை குடும்பமே செய்து மாறி மாறி செய்து கொண்டு வரும். பிள்ளைகள் தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டே இருக்கும். அது இங்கே பூசை நடக்கிறது. காலமே 7 மணிக்கும் மத்தியானம் 12 மணிக்கும் பின்னேரம் 5 மணிக்கும்.
எந்த நேரங்களில் உங்களோட ஆலயங்கள் வந்து திறந்திருக்கும்?
காலமே 7 மணிலேருந்து 8:30 மட்டும் திறந்திருக்கும். திங்கள் வெள்ளி இப்போ 10 மணி மட்டும் திறந்திருக்கும். அடுத்தது மற்றபடி 8:30 காலமேல மத்தியானம் 1:30 12 பூசையாகி 1:30 மட்டும் கதவு திறந்திருக்கும். திங்கள் வெள்ளியில் 2 மணி மட்டும் திறந்திருக்கும்.
ஒவ்வொரு வருடமும் உங்களோட பொங்கல் வந்து சிறப்பாக இடம்பெற்று கொண்டு இருக்குதானே, அந்த பொங்கல் சம்பந்தமாக சிறிய தகவல்.
பொங்கல் சொந்தமாக நாங்கள் பாக்குத்தண்டில் நிலவில் இருந்து பாக்குத்தண்டில் ஒரு திங்கள், அடுத்த திங்கள் தீர்த்தம் பெருங்கடலிலே போய் தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து காட்டூர்நாயகர் கோயிலில் விளக்கரித்து இங்கே வந்து ஒரு நாள் பொங்கல் தான். இரவு 11 மணிக்கு மடப்பண்ணம் கட்டுவதிலிருந்து மடப்பண்ணம் கட்டி வளர்ந்து கொண்டு அங்கே வச்சு 12 மணிக்கு வளர்ந்து வச்சு பொங்கி இறக்கி 1 மணிக்கு பூசை ஆகும். பூசை ஆகி அதிலிருந்து தொடர்ந்து காட்சி நேருதல், பரியலம் வழிபடுதல், அதாவது நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
உங்களை ஆலயங்களில் வந்து விசேஷமான நாட்கள் எப்போ விசேஷமான நாட்கள் வரும், என்னென்ன விசேஷமான நாட்கள் தகவல்?
நார்மலாகவே எங்கள் கச்சாப்பளை கண்ணையம்மன் கோயிலில் ஒவ்வொரு நாளும் விசேஷம்தான். எந்த நாளும் சனம் வந்து கொண்டே இருக்கும். நான் விசேஷமான நாள் என்றால் திங்கள் வெள்ளி கூட ஜனம் வரும். அடுத்தது கார்த்திகை திங்கள் கூட சனம் விசேஷமான நாள். இங்கே நாங்கள் அந்த கொடியேற்றி கேட்டி திருவிழா செய்கிறேன் இல்லை. கார்த்திகை திங்கள்னா கார்த்திகை திங்களுக்கு எல்லாம் செய்து சுவாமி சுற்றி உள்ளே சுற்றுவோம். அதே மாதிரி பங்குனி திங்களுக்கும் திருவிழா மாதிரி இல்லை, கொடியேற்றி கம்பம் கொடி கம்பம் ஒன்றும் இல்லை. திருவிழா செய்து கடைசி திங்களுக்கு மஞ்சள் முழப்பம் இதால் சுற்றி அது பெரிய விசேஷமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பொங்கல். மூணும் தான் நாங்கள் அந்த விசேஷமாக. மற்ற நவராத்திரி திருவிழா.
இந்த நிகழ்ச்சி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தந்ததுக்கு. இன்னும் ஒரு வழிப்போக்கனில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் சேர்மன். நன்றி, வணக்கம்.